அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்குறது கடகராசி. கடகராசிக்காரங்க பொதுவாகவே நிறைய நற்குணங்கள் அவங்க கிட்ட இருக்கும். ரொம்ப அமைதியானவங்களும் கூட நல்ல ஒரு ஆசானாகவும் விளங்கக்கூடியங்க. ஒழுக்கம் அப்படின்னாவே நம்மளுடைய கடகராசிக்காரங்களை தான் சொல்லணும். நேர்மை, ஒழுக்கம் இது எல்லாமே நம்மளுடைய கடகராசிக்காரங்களுக்கு நிறையவே இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இவங்க கிட்ட இருக்கிற ஸ்பெஷலே என்னென்னா, ஒரு தாய் எப்படி நம்ம பக்கத்துல இருந்து அரவணைச்சு செல்வாங்களோ அந்த மாதிரி நம்மளுடைய கடகராசிக்காரங்க நம்ம பக்கத்துல இருந்து அரவணைச்சு செல்லக்கூடியங்க நம்மளுடைய கடகராசிக்காரங்க. அப்படிப்பட்ட நம்மளுடைய கடக நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்கறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கடகராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். இந்த ஜூன் மாதம் இரண்டாவது வாரத்திலிருந்து அடுத்த 15 நாட்கள் நம்மளுடைய ராசிக்காரர்களுக்கு கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை வைத்து பார்த்தால் சூரியன் ரிஷபராசியில் இருக்கிறார், செவ்வாய் மேசராசியில் இருக்கிறார், புதன் ரிஷபராசியில் அமர்ந்திருக்கிறார், ரிஷபத்தில் குருவும் சஞ்சரிக்கிறார், சுக்கிரன் ரிஷபராசியில் அமர்ந்திருக்கிறார். ஜூன் 12ஆம் தேதி மிதுன ராசிக்கு செல்ல இருக்கிறார். கும்பத்தில் சனியும் மீனத்தில் ராகுவும் கன்னியில் கேதுவும் அடுத்த 15 நாட்கள் கிரகநிலை அமைந்திருக்கு. கிரகநிலை சஞ்சாரம் இவ்வாறு அமைந்திருக்கு. இதனால நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க இருக்கு, எந்த ஒரு விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும் அப்படிங்கிறதையெல்லாம் பார்க்கலாம் வாங்க. நம்மளுடைய கடகராசிக்காரங்க வளர்ச்சியை சீராக அள்ளித்தருகின்ற சந்திரனை அதிபதியாக கொண்டவங்க தான் நம்மளுடைய கடகராசிக்காரங்க. சூரிய பகவான் உங்களுடைய ராசியில 11ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். உங்களுடைய பொது நல போக்கால வெளி வட்டாரத்துல உங்களுடைய செல்வாக்கும் மதிப்பும் அதிகரித்து காணப்படும். உறவினர்கள் மத்தியிலையும் உங்களுடைய பேச்சுக்கு நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து காணப்படும் அடுத்த 15 நாட்களும். அதே மாதிரி சந்திரன் இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு பண வரத்தை அள்ளி கொடுக்க இருக்கிறார். நல்ல ஒரு முன்னேற்றமான காலமாக இந்த வாரம் முழுக்க உங்களுக்கு அமைந்திருக்கு. மேலும் வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறத்துக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி நீண்ட நாட்களாக திருமணமாகாத இருந்த கடகராசிக்காரங்க இந்த டைமில் அதற்கான முயற்சியெல்லாம் ஈடுபட்டீங்க அப்படின்னா கூடிய விரைவிலேயே உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறும். செவ்வாய் 10ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். ரொம்ப நாளாக இழுபறியாக இருந்த ஒரு சொத்து வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த ஒரு சொத்து கூட இப்போ உங்களுடைய கைக்கு வர வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபடலாம். அதே மாதிரி சொத்து உங்களுடைய கைக்கு வர்றதுக்கு நீங்கள் ஒரு சில முயற்சிகளை நீங்கள் ஈடுபடணும். அப்படி ஈடுபட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய கைக்கு அந்த சொத்து வருவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகளும் வில்லங்கங்களும் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். அதே மாதிரி புதன் 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. பிள்ளைகளை ரொம்ப அக்கறையாக படிப்பாங்க. பிள்ளைகளோட படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தினீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பிள்ளைகளோட உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் செலுத்திடுவாங்க. வழக்கறிஞர்கள் வாத திறமையால் உங்களுடைய புகழும் பேரும் அதிகரித்து காணப்படும். அதே மாதிரி ஐடி ஊழியர்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றமான காலமாக இது அமைந்திருக்கு. உங்களுடைய வருமானம் பல மடங்கு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறையவே இருக்குது. குரு 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. வெளிநாடு பயணங்கள் மூலிமா உங்களுக்கு நிறைய வெற்றிகள்லாம் கிடைக்குங்க. வெளிநாடு பயணங்கள் மூலியமாகவும் உங்களுக்கு நிறைய ஆதாயங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வியாபாரம் சம்பந்தமான நல்ல ஒரு வாய்ப்பு உங்களை தேடி வர இருக்குது. அதே மாதிரி நீங்கள் அதை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் உங்களால் செல்ல முடியும். உங்களை தேடி வர வாய்ப்பை நழுவ விட்டுறாதீங்க. கரெக்டான டைமில் நீங்கள் பயன்படுத்துங்க. அப்படி பயன்படுத்தலைன்னா ரொம்ப ஒரு பிரச்சனையை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமைந்திருக்கு. சுக்கிரன் 11, 12ஆம் வீட்டில் இருக்கிறாரு. குழந்தை செல்வம் இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அதை அப்படி குழந்தை பாக்கியம் கெட்டுறவங்க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு. பெண்களால் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். அதே மாதிரி சனி 8ஆம் இடத்துல இருக்கிறாரு. வேலை காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து தனியாக ஒரு இடத்துக்கு செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் சில பேர்த்துக்கு அமைந்திருக்கு. அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் உங்களுக்கு நல்ல ஒரு லாபகரமான நாட்களாக தான் அடுத்த 15 நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. ராகு 9ஆம் இடத்துல இருக்கிறாரு. இதனால் உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நண்பர்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. சில பேர்லாம் புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக இந்த டைமில் நீங்கள் புதிய தொழில் தொடங்குனீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பழைய கடன்லாம் அடைத்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க அடுத்த 15 நாட்களும். கேது 3ஆம் இடத்துல இருக்கிறாரு. அதனால் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கேது பகவான் உங்களுக்கு நிறைய நற்பலன்களை வாரி வழங்க இருக்கிறார். புதிய வாகனம்லாம் வாங்குவதற்கான யோகம் அடுத்த 15 நாட்களுமே இருக்குது. வண்டி வாகனம் வாங்கலாம் அப்படின்னு நினச்சிவீங்க. இந்த டைம் உங்களுக்கு ஏற்ற காலமாக இருக்குது. நீங்கள் இந்த டைமில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. சில பேர்லாம் வீடை பழுது பார்க்கலாம், வண்ணம் பூசலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த டைமில் அதை செய்யலாம். ஏன்னா கொஞ்சம் விரைய செலவெல்லாம் உங்களுக்கு இருக்குது. இதை நீங்கள் சுப செலவுகளாக மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னாவே நிச்சயமாக நல்ல ஒரு அற்புதமான காலகட்டமாக அமையும். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. 9, 10, 11ஆம் தேதியில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. சந்திராஷ்டம நாட்களில் முடிந்த அளவுக்கு புதிய விஷயங்களில் எதுலேயும் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. புதிதாக தொழில் தொடங்குற மாதிரியோ அல்லது புதிதாக ஸ்கூலில் அட்மிஷன் போடுற மாதிரியோ காலேஜில் அட்மிஷன் போடுற மாதிரியோ அல்லது தொழிலை விரிவுபடுத்துகிற மாதிரியோ இருந்ததுன்னா இந்த சந்திராஷ்டம நாட்களில் விட்டுட்டு அடுத்த நாட்களில் நீங்கள் செய்கிறது ரொம்பவும் நல்லது. மேலும் நம்மளுடைய கடகராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாமாங்க. ராசியில் பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கணவன் மனைவி இடையே இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு அன்பும் பாசமும் அதிகரித்து காணப்படுவீங்க. எந்த ஒரு செயலில் ஈடுபடுறதா இருந்தாலும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துனீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பொருளாதார நிலையிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். குழந்தைகளோட படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துறது ரொம்பவும் நல்லது. குழந்தைகளோட படிப்புக்காக கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. எதிர்கால தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. அதே மாதிரி தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினச்சிங்க, கண்டிப்பாக இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்ற காலகட்டமாக அமைந்திருக்கு. தொழிலை விரிவுபடுத்துனீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி சில பேர்தெல்லாம் புதிய யுக்தியை பயன்படுத்துவீங்க. அந்த புதிய யுக்தியை பயன்படுத்துறதுனாலேயே நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி நம்ம கடகராசியில் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த டைமில் நான் வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதிகாரிகளுடன் அரசு அதிகாரிகளுடன் ஒரு சில வாக்குவாதங்கள் ஏற்படும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி நீங்களே நல்ல ஒரு அரசு அதிகாரி ஆவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதற்கான முயற்சியெலாம் ஈடுபட்டிங்கன்னா நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. இந்த நேரம் உங்களுக்கு ஏற்ற நேரமாக அமைந்திருக்கு. ஒரு சிலருக்கு தோல் சம்பந்தமான பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. கடகராசியில் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தனம் வருமானம் சிறப்பாக இருக்குது. அடுத்த 15 நாட்களும் உங்களுக்கு குடும்பத்தில் நிதி சம்பந்தமாக எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. செயல்திறன் சிறப்பாக இருக்குது. பணம் பல வழிகளில் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து காணப்படும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகம் இருக்குது. குடும்ப உறவுகள் ஒத்துழைப்பால் வீட்டில் நல்ல ஒரு அமைதி இருக்குங்க. பெற்றோரோட உடல் நலத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. பிற்கால நலனை கருதி சின்ன சேமிப்பை ஒதுக்கலாம் அப்படின்னு சிலர்லாம் சேமிப்பை ஒதுக்கி வைப்பீங்க. அதுவும் செலவு ஆகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் கொஞ்சம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பணிபுரியும் பெண்களுக்கு உயர் அதிகாரிகளால் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய நாட்களாக தான் அடுத்த 15 நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. வேறு மொழி பேசுகிற பெண்கள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஒரு சில பிரச்சனைகளை சந்தித்த பிறகு உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும்.
ராசியில் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு பிடித்தமான உறவு ஒன்று உங்களை தேடி வர இருக்குது. அதே மாதிரி மணமேடை என்றும் மங்கள நாளும் வந்து சேர இருக்கு. மனதில் ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சி உங்களை தேடி வர இருக்கு. சிலருக்கு புதிய வீடு கட்டி அதில் குடியேறுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி துள்ளி விளையாடும் பருவமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைந்திருக்கு. தந்தை வழி உறவுகள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். விருந்து, கேளிக்கை நிகழ்ச்சி இதெல்லாம் கலந்து கொண்டு ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. வீட்லேயும் ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறத்துக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபடலாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபட்டுட்டு வாங்க. Thank you.